செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
உதயநிதி ஸ்டாலினால் திமுக தோக்கும் அடித்து சொன்ன பிரசாந்த் கிஷோர். உதயநிதி ஸ்டாலினால் கட்சிக்கு எந்த விதமான லாபமும் கிடையாதான், ஆனா கட்சினால உதயநிதி ஸ்டாலினுக்கு லாபமா. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்தினாங்கன்னா திமுக தோக்குமா. எந்த திமுகவுக்கு வியூகம் வகுத்து தமிழ்நாட்டில் ஆட்சி வர வேண்டும் என்று உழைத்தாரோ பிரசாந்த் கிஷோர் அவர்கள், அதே பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நம்ம உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்தினாங்கன்னா திமுகவில் அந்த கட்சி தோக்கும் அப்படின்னு சொன்னார்.
திமுக தற்போதைய கூட்டணியை தொடருதுன்னு வைப்போம், உதயநிதியை எதிர்கால முகமாக்கி மூன்றாம் தலைமுறை வாரிசு தலைமையிலான திமுகவுக்கு வாக்களிக்க மக்கள் விரும்ப மாட்டாங்க.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உதயநிதி ஸ்டாலினுக்கு எந்த தொகுதி கொடுத்தா வெற்றி பெறுவார் என்ற வரைக்கும் ஆய்வு செய்து உதயநிதி ஸ்டாலினை திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியில நிக்க வைங்க, வெற்றி பெறுவாரு அப்படின்னு பரிந்துரைத்த இதே பிரசாந்த் கிஷோர் தான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்துனீங்கன்னா மட்டமான தோல்வி அடையும் திமுக அப்படின்னு புள்ளி விவரங்களை அள்ளி விட்டிருக்கிறாரு. ஏன் உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்தினா ஓட்டு போட மாட்டாங்களா மக்கள்? அதற்கு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லுகின்ற விடயம் என்ன? எல்லாவற்றையும் நம்ம பார்க்க போறோங்க. உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக பேசக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அண்ணாமலையை அப்படியே புகழ்ந்து தள்ளிவிட்டாரு.
திரு அண்ணாமலை பற்றி உங்க மதிப்பீடு என்ன?
திறமசாலி திறமசாலி தான். ஆனா அவர் இருக்கும் கட்சியில அவருக்கு அநேகமா முரண்பாடுகள் இருக்கு. பிஜேபியில் இருக்கணுமா இல்லையான்னு அவருக்கு குழப்பம் இருப்பது போல தெரியுது.
அண்ணாமலை திறமசாலின்றாரு, அண்ணாமலை தான் பிஜேபியை தமிழ்நாட்டில் வளர்க்குறாருன்னு சொல்றாரு, அண்ணாமலை புரட்சி பண்ண வேண்டும் என்று நினைக்கிறாரு தமிழ்நாட்டில். ஆனா பிஜேபி போன்ற ஒரு கட்சியில் இருந்துகிட்டு எந்த புரட்சியும் பண்ண முடியாது, அண்ணாமலைக்கு கட்சியினால எந்த லாபமும் கிடையாது அப்படின்னு வந்து அண்ணாமலை போன்ற திறமையாளர்கள் பாஜக வளர்க்க ஆசைப்படலாம், ஆனால் பாஜக வளருமே அன்றி அண்ணாமலை வளர மாட்டாரு அப்படின்னு சொல்றாரு. ஸோ பிஜேபி கட்சியினால அண்ணாமலைக்கு ஏன் பலன் இல்லை? முதல்ல உதயநிதி ஸ்டாலினை பற்றி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொன்ன விஷயத்தை நம்ம பார்க்கலாமா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாரிசுங்க, அவர் கட்சிக்காக உழைக்கல, மக்களுக்காகவும் உழைக்கல. அதனால இப்போ ஸ்டாலின் ஐயா அவர்களை பின்னுக்கு வச்சுட்டு உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்தி வருகின்ற தேர்தலை சந்தித்தாங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏமாந்துருக்காங்களாம். இந்தியாவில் எங்கும் இல்லாத அளவுக்கு தமிழகத்தில் ஊழல் அதிகரித்து இருக்கிறதாம். ரெண்டாவது மதவாதமானது தலை தூக்கி இருக்கிறதாம். மதவாதம் என்கின்ற போது பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய மாறுபட்ட நிலைப்பாடு எனக்கு பிடிக்கல. சரி, மதவாதம் பற்றி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்ன சொல்றாருன்றதை பின்னாடி பார்க்கலாம். ஊழல் அதிகரித்திருக்கிறது, மதவாதம் அதிகரித்திருக்கிறது, சட்ட ஒழுங்கு சரியில்லை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, அதோட பெரும் எதிர்பார்ப்புடன் மக்கள் திமுக வாக்களித்தாங்க, அந்த எதிர்பார்ப்பும் நிறைவேறவில்லை. இப்படி பல்வேறுபட்ட காரணிகள் இருக்கின்ற பொழுது குடும்ப அரசியல் திமுகவுக்கு பெரிய பின்னடைவை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பார்ப்பதற்கு பலமாக இருப்பது போல தெரியும். ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் திமுக நடத்துகின்ற போராட்டங்கள்ல கலந்து கொள்கிறது. திமுக என்ன போராட்டம் நடத்திச்சு அப்படின்னு பார்க்கும்போது மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்துன்னு வச்சுங்களேன், அந்த போராட்டத்தில் திமுக கூட்டணி கட்சிகள் கலந்துக்குச்சு. ஆனா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அவலங்களுக்கு எதிராக திமுக கூட்டணி கட்சிகள் போராட்டம் நடத்தவே இல்லை. அதனால திமுக ஒரு வாக்கு, கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு வாக்கு என்று தனித்த வாக்கு கிடையாது. அதனால கூட்டணி பெருசா இருந்தாலும் சரி திமுகவுடைய வாக்கு வங்கியானது சரிந்து கொண்டு வருகிறது அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு. ஸோ ஆளுங்கட்சியாக அஞ்சு வருஷம் இருந்துன்னா இயல்பாகவே ஒரு ஆட்சிக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஆனா திமுகவுக்கு ஏகப்பட்டவை இருக்கிறது. இதே பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவை ஆட்சி கட்டில் அமர்த்துவேன்னு சொன்னாரு. அதே பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தான் இப்ப விஜய் பின்னாடி நின்றுகிட்டு திமுக தோக்கும், இதை எழுதி வச்சுக்கோங்க, மறுபடியும் விஜய் அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு இதை எனக்கு போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்றார். அதோட திமுகவில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு தான் ஓட்டு போட்டாங்களாம். ஆனா இன்னைக்கு ஆட்சி நடத்துவது முதலமைச்சர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்க மருமகன், அவங்களுடைய மனைவி, அப்புறம் உதயநிதி ஸ்டாலின், இப்படி இந்த மும்மூர்த்திகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தை வச்சுக்கிட்டு கட்சியும் ஆட்சியும் நடத்திக்கிட்டு இருக்காங்களாம். இது மக்கள் ரசிக்கவே இல்லையா. அதனால வாரிசு என்கின்ற போது தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லுவீங்க. ஏன்னா ஸ்டாலின் ஐயாவை ஏற்றுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் ஸ்டாலின் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியல் களத்தில் நாற்பது ஆண்டு காலம் உழைச்சார். அதற்கு பிறகுதான் அவரால் அமைச்சராக முடிந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயது அவர் தொடங்குகின்ற பொழுதுதான் அவர் துணை முதலமைச்சராகவே ஆனார். அப்படி இருக்கும் பொழுது உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் வந்தார், கட்சியில் பொறுப்பு வாங்கினார், அப்புறம் எம்எல்ஏ ஆனார், அப்புறம் அமைச்சரானார். கட்சிக்கும் உழைக்கலை, மக்களுக்கும் உழைக்கலை. அதனால ஸ்டாலின் ஐயாவுடன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஒப்பிடவே கூடாது. இன்னும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றி தமிழ்நாட்டு மக்களுக்கு முழுமையாக தெரியாது. அவரு தந்தையாருடைய அரவணைப்பில் இருக்கின்றார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்கின்ற தவறுகளை அமைச்சர் பெருமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாம பாதுகாக்கின்றார்கள். அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்கின்ற எல்லா செயலுக்கும் முதலமைச்சராக இருந்து அவங்க தந்தையார் வந்து ஊக்கமளிக்கின்றார். பணம் வேணுமா, அதிகாரம் வேணுமா, எந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், அந்த திட்டம் எத்தனை ஆண்டுக்குள்ள நிறைவேற்ற வேண்டும், எல்லாவற்றையும் ஈஸியாக அவங்க தந்தையாரிடம் பெற்றுக்கொள்ளுகின்றார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் சூப்பராக செய்கிற மாதிரி தெரியும். ஆனால் தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலினே முன்னிறுத்துவதனால அவருக்கு பெரிய செல்வாக்கு இருப்பது போல தெரியும். ஆனா உதயநிதி ஸ்டாலினுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய எதிர்ப்பாளைய திமுக உருவாக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலினால திமுக பயனே இல்லை, முன்னிறுத்தக்கூடாது அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு. ஆனால் அங்கிருந்து அப்படியே இங்கே வரும்போது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ரிபலராக இருக்கிறாரு. அதாவது ஒரு சுதந்திரமான மனிதராக இருக்கிறாரு, புரட்சி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரு, பாஜக வளர்க்க வேண்டும் என்று நினைக்கிறாரு, திமுக வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறாரு, தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறாரு, தீவிரமாக களமாடுகின்றாரு. யாருடைய உதவியும் அண்ணாமலைக்கு தேவை கிடையாது. ஆனாலும் பாஜக இருக்கணுமா என்ற எண்ணமும் குழப்பமும் அண்ணாமலைக்கு இருக்கிறது. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் எதை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் பண்ணுவாங்க. தேசிய கட்சியில் இருந்தாவே இந்த பிரச்சனை தான். காங்கிரஸ்லையும் பிஜேபியில் இருந்துக்கிட்டு நாம் புரட்சி பண்ணணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது முடியாத காரியம் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்றார். மொத்தத்தில் அண்ணாமலை அவர்களுடைய கைகளை கட்டி போடுறாங்க. அண்ணாமலை திறமையானவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தத்தில் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அரசியலுக்கு வந்து ஒரு நான்காண்டு தான் ஆகுது, அண்ணாமலையும் அரசியலுக்கு வந்து நான்காண்டு தான் ஆகுது. ஆனாலும் அண்ணாமலையை தூக்கி வச்சு பேசுறாரு. அவர் வந்து திறமைசாலி என்று சொல்றாரு, உழைக்கிறார் என்று சொல்றாரு. அவர் செய்கின்ற போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் பாஜகவுடைய வாக்கு வங்கியை இரட்டை இலக்கத்துக்கு கொண்டு போய் நிறுத்தியிருக்குன்னு சொல்றாரு. ஆனா பெரிய மாற்றத்தை அண்ணாமலையால உருவாக்க முடியாது பிஜேபியில் இருந்தா அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு? அண்ணாமலை அதிமுகவுக்கு வரணும்னு சொல்றாரா, இல்ல அண்ணாமலை தனி கட்சி தொடங்கணும்னு சொல்றாரா, இல்ல அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில சேரணும்னு சொல்றாரா, என்னன்னு தெரியல. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுகவை தான் கடுமையாக எதிர்க்கிறாரு. ஆனால் திமுகவில் போய் சேர முடியாது. அதிமுகவையும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ள தேவையில்லை. பாஜக தமிழகத்தில் ஒரு பிரதான சக்தியாக வளரணும்னா நம்ம தலைமையில் ஒரு கூட்டணி வேண்டும். தோல்விகள் பாஜக ஒன்றும் புதுசு கிடையாது. பாஜக இழப்பதற்கு தமிழ்நாட்டில் என்ன இருக்கிறது? அதனால வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம தலைமையில் ஒரு கூட்டணி போட்டோம், மக்கள் நமக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தாங்க, நாம இரட்டை இலக்கத்தில் வாக்குகளை பெற்றோம், நம்ம கூட்டணியானது அதிமுக இணையான வாக்குகளை பெற்றது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணியை மீண்டும் ஏன் தொடரக்கூடாது அப்படின்னு பாஜக வந்து அதிமுக கூட்டணி வைக்காமோ இல்லை திமுக நெருக்கமாக போகாமையோ பாஜக யாரெல்லாம் கூட்டணிக்கு வருவாங்களோ அவங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டு சட்டமன்ற தேர்தலை ஏன் சந்திக்க கூடாது? சீமானுக்கு இருக்கின்ற துணிச்சல் ஏன் பாஜகவுக்கு இல்லை? தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சியை பிடிக்கணும்னா தனித்து நிற்கணும், தன் தலைமையில் ஒரு கூட்டணி வேண்டும். இது அண்ணாமலை அவருடைய கொள்கை. ஆனால் சுதந்திரமாக அண்ணாமலையால் முடிவெடுக்க முடியாது. தன்னுடைய திறமையும் தன்னுடைய ஆளுமையும் அண்ணாமலை அவர்கள் பயன்படுத்துறாரு. ஆனால் பாஜக ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாது. தமிழகத்தில் எப்போதும் திமுக பொறுத்த வரைக்கும் தான் என்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்காது. எப்போதும் பாஜக என்ற பூதத்தை தமிழக மக்கள் மத்தியில் காட்டி காட்டியே பயமுறுத்தியே பாஜகவுக்கான எதிர்ப்பு வாக்கு வங்கியை உருவாக்கி வச்சு அதையே திமுக பெற்று வெற்றி பெற்று கொண்டு வருகிறது. ஸோ இப்படி பாஜகவுக்கு தமிழக மக்கள் எதிர்மனநிலை கொண்டு இருக்கின்ற போது அண்ணாமலையால் எப்படிங்க வெற்றியை நோக்கி அந்த கட்சியை அழைச்சிக்கிட்டு போக முடியும்? இருந்தாலும் பாஜக அதிமுக கைகோர்த்தால் நிறைய இடங்கள்ல வெற்றி பெறும் பாஜக. ஆனால் ஆட்சி பிடிக்கின்ற அளவுக்கு அதிமுகவுக்கு பலன் தருமா என்று கேட்டீங்கன்னா தராது. ஏன்னா திமுக அந்த அளவுக்கு பாஜகவை ஒரு எதிரியாக தமிழக மக்கள் மத்தியில் காட்டியிருக்கிறது. இப்போ இந்தி மொழி அதுக்கு எதிர்த்து பிரச்சாரம் பண்றாங்க இல்லையா? இங்க தமிழகத்துல இந்திக்கான வாய்ப்பே இல்லை. ஆனா பாஜக இந்திய திணிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமுறுத்துறாங்க. கல்விக் கொள்கை, மொழி கொள்கை, அப்புறம் திட்டங்கள், அதுக்கப்புறம் மதவாதம், இவற்றையெல்லாம் சொல்லி சொல்லியே தமிழக மக்களை அச்சுறுத்துகின்றார்கள். அப்ப தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மதவாதம் அதிகரிக்கலையா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் மதவாதமானது நோஞ்சிச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வருது. இந்த மதவாதத்துக்கு பாஜக தான் காரணம், ஏன்னா அவங்க வளர்ந்து வராங்களா இல்லையா அப்படின்னு சொல்றாரு. ஆனால் மதவாதம் என்கின்ற போது தமிழகத்தில் ஏற்கனவே கால் ஊன்றி விட்டது. எப்போது சர்ச்சிலையும் மசூதிலையும் ஏண்டா சாமிகளா திமுகவுக்கே ஓட்டு போடுங்கடா, அவங்க தான் நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்கடா, அவங்க தான் நம்முடைய மத மாற்றம் நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு செய்வாங்க ஐயா. ஏன்னா பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியருக்கும் இல்லை என்றாலும் கூட அந்த பொங்கல் பரிசு தொகையாக இருந்தாலும் சரி, தீபாவளி பரிசு தொகையாக இருந்தாலும் சரி, முதலாளாக கூப்பிட்டு இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ வாழ்வோ சாவோ திமுக காரன் நம்மளை தான் முன்னிறுத்துறான். ஸோ நம்மளை வச்சு தான் அரசியல் பண்ணுறான், நமக்கான முக்கியத்துவம் தர மாதிரியே நடிக்கிறான், அதனால் திமுகவுக்கே போடு அப்படின்னு சொல்லிட்டு சிறுபான்மை மத அரசியலை திமுக கையில் எடுத்திருக்கின்ற பொழுது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வழக்கமான மத அரசியலுக்குள்ள பாஜக கொண்டு போய் திணிக்கிறாங்க. திமுக பண்றது தான் பிரசாந்த் கிஷோர்னு சொல்றாரு. அப்படி பண்ணாதான் விஜயுடன் கைகோர்த்திருப்பது பிரசாந்த் கிஷோருக்கு கை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா பிரசாந்த் கிஷோருக்கு கை கொடுக்காது. பாஜக என்னங்க மதவாத கட்சி? இந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்தியாவை ஆண்டுட்டு இருக்காங்க. அவங்க எந்த மதத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க? இல்லை எந்த மதத்தினர் வந்து ஒடுக்கியிருக்காங்க? எந்த மதத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக எதிராக போராட்டம் நடத்துறாங்க? எந்த மதத்தினருக்கு எதிராக சட்டம் கொண்டு வந்திருக்காங்க? பாஜக வந்து பல பேருக்கும் நலத்திட்டங்கள் கொண்டு வருது. இந்த மதத்தினருக்கு கிடையாது, அந்த மதத்தினருக்கு கிடையாது அப்படின்னு என்னைக்காவது பாஜக அறிவிச்சிருக்குதா? இல்லை காங்கிரஸ் ஆனது அறுபது ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டது. ஆனால் சிறுபான்மைக்கு எதிராக நடந்த வன்முறைகள் காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளோ இருந்திருக்கு? ஆனால் பாஜக ஆட்சியில் அப்படி என்ன நடந்திருக்கிறது? அதனால பாஜக ஒரு மதவாத அடையாளத்துக்குள்ள அவங்கள போய் பூந்துக்கிட்டாங்க. எப்படி பூந்துக்கிட்டாங்க? ஏன்னா மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து சிறுபான்மையரை பற்றி பேசுகின்ற போது பாஜக பெரும்பான்மையரையும் பேசுது. பெரும்பான்மை மதமான இந்து மதத்துக்கும் ஆதரவாக இருக்குது. ஸோ அதனால பெரும்பான்மையினரை வந்து பாஜக பேசுறதுனால மதவாதி என்று முத்திரை குத்திட்டாங்க. ஆனால் பாஜக மதவாத சக்தி கிடையாது. அமித்ஷாவோ மோடியோ இல்லை ராஜ்நாத் சிங்கோ இல்லை நம்ம அண்ணாமலையோ இல்லை எல் முருகன்ஜியோ இல்லை எச் ராஜா அவர்களோ எந்த மதத்தையும் தரக்குறைவாக பேசுறது கிடையாது, எந்த மதத்தையும் தூக்கி வச்சு பேசுறது கிடையாது. அப்புறம் பாஜக எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மதவாத சக்தி ஆகும்? திமுக, காங்கிரஸ், அதிமுக, விசிக, இந்த மாதிரி கட்சிகள் அத்தனையும் இந்து மதத்தையும் சனாதனத்தையும் ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. ஸோ ஒரு மதத்துக்கு எதிராக பேசுகின்றவங்க மதவாதி கிடையாது. எந்த மதத்தையும் தப்பா பேசாதவங்க மதவாதி என்ற அடையாளம் தப்பா கொடுக்கப்பட்டு விட்டது. பாஜக நல்ல கட்சி, மதவாத கட்சி இல்லை அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் பேசினார்னா தமிழ்நாட்டில் விஜய்க்கு அவர் வீகம் வகுப்பது எடுபடாது. அதனால பாஜகவுக்கு மீண்டும் மதவாத சக்தி என்று கொடுத்து அதிமுகவுடன் பாஜக போகக்கூடாது, அப்படி போனா அதிமுக லாபம் இல்லை, பாஜகவுக்கு தான் லாபம். அதிமுகவுடன் பாஜக போச்சுன்னா அதிமுகவுக்கு ரெண்டு ஓட்டு வரதை விட நாலு ஓட்டு போயிடும் அப்படின்னு பயமுறுத்தி எங்கடா பாஜகவுடன் அதிமுக கை கோர்த்துற போதோ அப்படின்ற ஒரு தவறான இமேஜை கட்டமைக்கின்றார். அது மட்டும் இல்லை, விஜய் அவர்களை பொறுத்தவரை தனித்து தான் நிற்க போறாரு அப்படின்னு சொல்றாரு. விஜய் வந்து பெரிய மாசா வரப்போறாரு, மக்கள் செல்வாக்கு இருக்கிறது, அதே மாதிரி ரசிகர் செல்வாக்கு இருக்குது, அப்படியே வாக்கா மாத்த போறோம், கடுமையா உழைக்க சொல்ல போறோம் அப்படின்னு விஜய் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆளா காட்டுறாரு. ஆனா பாஜக தமிழகத்துல இரட்டை இலக்கத்துல வாக்கு வச்சிருக்குதான், அது வளர்ந்து விட்டதான். ஆனாலும் அதிமுகவுடன் சேர்ந்தா பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்தா வெற்றி பெறாதான். என்ன மாதிரியான ஏமாற்று வேலை. ஒன்று பாஜக வளரலன்னு சொல்லணும், இல்லை அதிமுக அதுடன் சேர்ந்தாங்கன்னு வச்சுங்களேன், வளராத கட்சியுடன் சேர்ந்ததுனால அதிமுக தோக்குன்னு சொல்லணும். ஆனால் அதிரிபுதியாக பாஜக வளர்கிறது, அண்ணாமலை செம திறமையான ஆளாக்குறாரு அப்படின்லாம் பாஜகவுக்கு பாசிட்டிவாக சொல்லிட்டு, ஆனால் அதிமுக அதனுடன் சேர்ந்தா வெற்றி பெற மாட்டாங்கன்னு சொல்றது எந்த விதத்தில் லாஜிக்கு? மொத்தத்தில் அதிமுக பாஜக போன்ற ரெண்டு கட்சிகளும் சேர்ந்தா திமுகவுக்கு ஆப்புன்னு சொல்றார் பிரசாந்த் கிஷோர். ஆனால் அது வெற்றியா மாறாதான். எனக்கு ஒன்றும் புரியல. அதிமுக பாஜக சேர்ந்து திமுக கூட்டணி அப்படியே இருந்தா விஜய் அவர்கள் வெற்றி பெறுவார்களாம். இது எந்த மாதிரியான வியூகம் என்றே தெரியல. மொத்தத்தில் விஜய் கிட்ட காசு வாங்கிட்டேன், அவனுக்காக கூவணும். அதனால பாஜக மதவாத கட்சி என்று அடையாளப்படுத்துவதும், அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தா தோத்துடும் என்று ஒரு புதிய யுக்தியை சொல்வதும் யாரையோ ஏமாற்றுகின்ற ஒரு சித்து வேலை. மொத்தத்தில் அண்ணாமலை திறமை, அவர் அயராத உழைக்கின்றார், பாஜக வளர்க்கின்றார். ஏன்னா வியூக வகுப்பாளரை பொறுத்த வரைக்கும் எல்லா தளத்துக்கும் போயிருப்பாங்க, எல்லா இடத்துக்கும் போயிருப்பாங்க, அலசி ஆராய்ந்திருப்பாங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அண்ணாமலையுடைய வேலை எந்த அளவுக்கு இருக்குது, பாஜக வளர்க்கின்ற வியூகத்தை அவர் எப்படி வகுக்கிறார் என்ற எல்லாமே தெரியும். அதனால தான் உதயநிதி ஸ்டாலினால் திமுக பலனில்லை என்று சொல்லுகின்றவர். ஆனால் அண்ணாமலைக்கு பாஜகவில் பலன் இல்லை, அண்ணாமலை மட்டும்தான் பாஜக தூக்கி நிறுத்துறாரு அப்படின்னு சொல்றாருன்னா, ஸோ அந்த திறமையான ஆளை என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக சரியாக பயன்படுத்திக்கணும். எப்படி பயன்படுத்தி கொள்ள போகுது அப்படின்னு தெரியல. அப்படி பயன்படுத்தினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பாஜக ஆளுங்கட்சியாக வரும். பிரசாந்த் கிஷோர் சொல்கிறாரு, பாஜக தமிழ்நாட்டு ஆட்சியை பிடிப்பதற்கு இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணாமலை வச்சுக்கிட்டு சொல்கிறார், அண்ணாமலை இல்லைன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் ஆனால் கூட பாஜக தமிழகத்தில் ஆட்சி பிடிக்காது அப்படிங்கிறாரு. பார்க்கலாம், அண்ணாமலைக்கு சுதந்திரமாக விட்டு செயல்பட கட்சியை வளர்க்குறாங்களான்ட்டு, இல்லை ஏப்பா நாங்கள் சொல்கிறத மட்டும் செய்ப்பான்ட்டு அண்ணாமலை முடக்கி வைக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியில் இருக்கணுமா என்பதை யோசிக்கிறாராம். எனக்கும் அப்படி தான் தோணுது. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.